வேலைகளை சரிவர செய்யவைத்துக்கொளல் அழுத்தமில்லா உற்பத்தியின் கலை. இது டேவிட் அலன் உருவாக்கிய முறைமையின் பெயர். மிக அதிகமாக விற்கப்படும் புத்தகமும். அங்கிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் ஒரு முக்கியமான பாடம் திறந்த வளையங்களை தவிர்க்கவும் என்பது. எடுத்துக்காட்டாக, காலை கழிவறையில் இருக்கும் போது மாலையில் பால் வாங்க நினைவுபடுத்திக் கொள்வது பயனற்றது. நீங்கள் வளையத்தை மூட ஒரு முறையை தேடுகிறீர்கள், ஒரு குறிப்பேடு, எழுதிவைக்க, உங்கள் மனத்திலிருந்து அகற்ற. ஆனால் kadavy கூறுகிறார், படைப்பாற்றல் வேலை மிகவும் மாறுபட்டு நிகழ்கிறது. ஒரு படைப்பாளியாக உங்களுக்கு எப்போதும் திறந்த வளையங்கள் தேவை. குறைந்தபட்ச படைப்பாற்றல் அளவு பயனுள்ளதாக இருப்பதற்கு அது ஒரு கேள்வி, ஒரு சவால், ஒரு முள், ஒரு திருப்புமுனை, ஒரு புதிருடன் முடிவடைய வேண்டும். இந்த திறந்த வளையம் உங்கள் ஆழ் மனதை விழித்திருக்க வைக்கும். உள்ளே இருக்கும் நண்டு குடைந்து கொண்டே இருக்கும். மேலும் நீங்கள் எண்ணியிராக்கணத்தில் சரியான தீர்வை உமக்கு பரிசளிக்கும்.